இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்துவிட்டு இப்போது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். மாநில தலைவர் பொறுப்பேற்ற பிறகு மாவட்ட ரீதியில எல்லா நிர்வாகிகளும் சந்திக்கிறதுக்காக இன்னையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல கன்னியாகுமரி 2 மாவட்டங்களும் மேற்கு கிழக்கு, அதை தொடர்ந்து இப்போது தூத்துக்குடி வடக்கு தெற்கு மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஜூன் 22ஆம் தேதி நடைபெற இருக்கிற முருகன் பக்தி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கும் ஆலோசனைக்காக நான் வந்திருக்கிறேன். வேற உங்களுக்கு என்ன மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஞானசேகரனுடைய வழக்கை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார்கள், தீர்ப்பு பற்றி பெருமையாக பேசினாங்க. ஆனா உண்மையிலே அந்த தீர்ப்பை நானும் வரவேற்கிறேன். ஆனா அதே நேரத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரனுக்கு எப்படி அவ்வளவு செல்வாக்கு வந்தது, ஞானசேகரனுக்கு யாரோட தொடர்பு இருந்தது, ஞானசேகரன் போன்ல பேசும்போது அந்த சாரும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. அந்த சார் யார் அப்படிங்கிறத பத்தி முதலமைச்சர் எதுவுமே விளக்க சொல்றாங்க. என்ன பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்றேன்னா 157 நாள் 57 நாள்ல தீர்ப்பு வந்திருக்கு. இனிமேல் இந்த 4 வருஷத்துலயும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதற்கே அந்த 157 நாள்ல இதே மாதிரி தீர்ப்பு வரல. யாரையும் மறைப்பதற்காக முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார்னு நான் சொல்றேன். 2026ல ஒரத்த நாட்டுல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆனாங்க. அது மதிப்புக்குரிய துணை முதலமைச்சருடைய மன்றத்தினுடைய பேர்ல இருக்கார் கவிதாசன். அவர் அந்த பாலியல் வன்கொடுமையில் இருக்கார். அந்த தீர்ப்பு என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. சென்னையில அண்ணா நகர்ல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அதை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு என்னாச்சு அப்படிங்கிறத முதலமைச்சர் இதுவரைக்கும் வழக்கு சொல்லல. அது மாதிரி 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டாங்க. அது முதலமைச்சர் அதை பற்றி எதுவுமே கருத்து சொல்லல. ஆனா இதுக்கு மட்டும் இவ்வளவு அக்கறை எடுத்து ஏன் சொன்னாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அந்த சார் யாருங்கிறத முதலமைச்சர் சொல்லணும். இல்லை ஊடகங்கள் நீங்களா அந்த கேள்வியா முதலமைச்சரை பார்த்து அந்த சார் யாருன்னு மீண்டும் ஒரு முறை கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அந்த போன் வந்து
தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். கோர்ட் அவமதிக்க முடியாது,
அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க.
காட்டப்படாது.
இல்ல இல்ல, அதாவது என்ன, அந்த குற்றப்பத்திரிகையில சார்ங்கிற வார்த்தை உங்க வந்திருக்கு இல்லையா? உங்களுக்கு தெரியல. நீங்க எந்த பத்திரிகை? பாலிமர் டிவி. அதனால வந்து அது சார் யாருங்கிற ஒரு கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இருக்கு, ஊடகத்துல இருக்கு, எல்லாருக்கும் ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அந்த சார் யாரு? அந்த இரவு 8 மணிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துள்ள வளாகத்துள்ள போறதுங்கிறது நான் வந்து யாரையுமே குறை சொல்லல. அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஐயோ, நீதிபதியோட தீர்ப்பு நான் போகவே மாட்டேன்.
இல்ல, வழக்கறிஞர் சொல்வதற்கு
இல்ல, அது சொன்னா அது தேசிய நெடுஞ்சாலையில இருக்குதா, அது நகாயில வந்தாங்கிறது எனக்கு தெரியல. அது அப்படியே நகாயில இருந்ததுன்னா உடனடியாக அந்த சாலை போடுவதற்கு நான் உடனடியாக ஏற்பாடு பண்ணுவேன். பட் அது நெடுஞ்சாலையில இருந்தா அது குற்றச்சாட்டு மாநில அரசோட சார்.
எதிர்கட்சியை சொல்றாரு, எந்த கோமாளியாலும் என்னால இதுவரை வெல்ல முடியல, இனிமேல் வெல்ல முடியும் சொல்லியிருக்காரு.
அதாவது புத்திசாலி தான் வெல்லணும், கோமாளி வெல்ல முடியாது. நாங்கெல்லாம் புத்திசாலி. அதாவது பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு தான் இருக்கு. ஆனா காவல்துறை எதுவுமே எங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதிமுகவும் பாஜகவும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னா அந்த அதிகாரத்தை முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்தா நாங்க வேணா கண்டுபிடிச்சிருவோம்.
தொலை தொடர்பு துறை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்காரு.
தொலைத்தொடர்பு மட்டும் இல்ல, ரயிலும் மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, தபால் தந்தியும் மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, விமான போக்குவரத்தும் மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. விமான போக்குவரத்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கனால்தான் 10 ஆண்டுகள்ல 70 விமான நிலையமா இருந்தது 140 விமான நிலையமா மாறி இருக்கு. 141 இப்ப புதுசா தூத்துக்குடி இப்ப அடுத்த 2 மாசத்துல திறக்க இருக்கிறோம். மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருந்து எல்லா நிர்வாகம் நல்லா இருக்கு. மாநில அரசு நிர்வாகத்தினுடைய எந்த கட்டுப்பாடும் நல்லா இல்ல. காவல்துறையும் சுத்தமா நல்லா இருக்கு.
சார், எடப்பாடி வந்து பதிவு போட்டாரு.